தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இனிமேல் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுதுங்க. என்னம்மா தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்கிறியே, ஏதாவது கெட்டது ஏதாச்சும் நடக்குமான்னு தானே பயப்படுறீங்க? கண்டிப்பாக இல்லைங்க. இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த கஷ்டத்தில் இருந்து விடுபட போகிறீங்க. இப்போ இருந்து நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் குரு பகவானினோட அருளால் உங்கள் வாழ்க்கையே ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் உங்கள் கையில் வந்து கிடைக்க போகுது. இது வரைக்கும் எதெல்லாம் எனக்கு இல்லை, எதெல்லாம் எனக்கு கிடைக்காதுன்னு நம்பிக்கையை இழந்து உக்காந்துருந்தீங்களோ எல்லாமே இனி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன், ஆனால் அது எனக்கு இன்ன வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சி ரொம்பவே மனசுடைஞ்சு வேதனைப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்களை விட்டுட்டு போன உறவுகள் எல்லாரும் உங்களை தேடி வரப்போகிறாங்க. காசு இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தேவையே இல்லை அப்படின்னு விட்டுட்டு போன உறவுகள் எல்லாருமே மறுபடியும் உங்களை தேடி வரப்போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ரொம்பவே இருக்க போகுதுங்க.
எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் சரி, தன்மானத்தை விட்டு கொடுக்காத தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசி மற்றவங்களை விட நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. கீழே விழுறது எல்லாமே எழுந்து வர்றதுக்கு தான். அதுவும் எழுந்து வர்றதுனா சாதாரணமாக இல்லை. நம்ம ஏன் கீழே விழுந்தோம் அப்படிங்கிறதையும் தாண்டி இனி விழுகாத அளவுக்கு மற்றவங்க நம்மளை உயர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எழுந்து நிற்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானித்து திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இன்னொன்று, இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி குருவை அதிபதியாக கொண்டவங்க. குரு பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவருங்க. முழு சுபகிரகம்னு பேர் எடுத்தார். இவர் அதிபதியாக கொண்ட தனுசு ராசி எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயம் குரு எல்லா ராசிக்கும் நன்மையை செஞ்சாலும் தனுசு ராசிக்கு மட்டும் எந்த ஒரு நன்மையுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் தனுசு ராசிக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. குருவுக்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய, அதாவது தேவர்கள் எல்லாருக்கும் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் வரப்போகிறாருங்க. ஆனால் நான் இருக்கும்போது எப்படிப்பா என் ஆளு மேலே நீ கை வைப்பேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி குரு பகவான் செவ்வாய் தரக்கூடிய ஆபத்துகள் எல்லாத்தையும் அதிர்ஷ்டமாக கொட்ட போகிறாருங்க. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தலை தப்பு வாங்குற அளவுக்கு எல்லாமே நடக்குங்க. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க.
இப்போ தனுசு ராசிக்காரங்க என்ன யோசிப்பீங்கன்னா, அட போமா, நீ எதுக்கு சொல்லியேமா இருக்கலாம், ஏதாவது நல்லது இருந்தால் சொன்னால் பரவாயில்ல, இப்படி ஆபத்துங்கிறையே அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இப்போ அதிர்ஷ்டம்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த ஆபத்தை எப்படி நீங்கள் கையாளலாம், அதோட குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு, கெட்டதை எப்படி விழுக்கணும், நல்லதை எப்படி தூக்கி பிடிக்கணும், இதுதாங்க நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த வகையில் செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சனி பகவானினோட நேர் பார்வைக்கு போகிறாரு. சரிங்களா? இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 45 நாட்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது அங்காரகன், பூமிக்காரகன், நீதியை நிலைநாட்டக்கூடிய வலிமையான கிரகம்னு பேர் எடுத்தவர். இப்போ பொதுவாகவே ஒருத்தனோட வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னாக்கா ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து சனி பகவானினோட பாதிப்பு இருக்கான்னு பார்த்து சொல்லுமா அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஆனால் அவரோட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலியை பார்க்கவே முடியாதுங்க. உங்களுக்கு பாதகமாக இருந்துட்டால் உங்களை மாதிரி ஒரு துரதிர்ஷ்டசாலியை பார்க்கவே முடியாது. ஏன்னா எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும், கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், கோர்ட்டு கேஸு வழக்குன்னு அலைய விட்டுருவாங்க. சாதகம் இல்லாத சூழ்நிலை இருக்கும்போது ஏன் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் கூட உருவாகுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகிறப்ப வர்ற பிரச்சனை வருது, இல்லை சண்டை வருது, சச்சரவு வருது, வண்டி வாகனங்களால் விபத்துகள் வருது, இதுக்கு எல்லாமே காரணக்கர்த்தாவாகவும் இவரே வர்றாருங்க. ஆனால் இப்போ இவர் வந்துட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கவே முடியாது. என்னதான் ஒரு முயற்சி பண்ணாலுமே செவ்வாய் பகவான் தனுசு ராசியை ஒழிச்சிடலான்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய குரு பகவான் வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தான் அப்படிங்கிற மாதிரி தாங்க போய் நிற்பாருங்க. என்னை மீறி நீ தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி, புரியுதுங்களா? தனுசு ராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக நீக்க போகிறாரு. அது எப்படிமா எங்களை காப்பாற்ற போகிறாரு? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, இப்போது இது வேற வருதா? நிஜமாவே இந்த குரு பகவானுக்கு எங்களை காப்பாற்றக்கூட வழி இருக்கா? காப்பாற்றக்கூடிய வழி இருக்கா? அதை கொஞ்சம் பாரு அப்படின்னு கூட யோசிப்பீங்க. என்ன ஏன்னா முடியலை, யாரை நம்புறது, எந்த தெய்வம் நமக்கு துணை வருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்களில் எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் கூட தவிச்சிருப்பீங்க இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சங்கடங்களை பார்த்துட்டீங்க. ஸோ அந்த சங்கடங்களில் இருந்து விடுதலை கிடைக்க போகுதுங்க. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் அழகாக வாழ்க்கையை அப்படியே உருட்டிக்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார்.
இத்தனை நாட்களாக இதனால் பிள்ளைகள் கூட பிடிவாத குணத்தோடு செயல்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு குழந்தைகளுக்கும் காரணமாகவும் இருந்திருப்பாங்க. நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஒரு விதத்தில் விடுதலைன்னு சொல்லலாங்க. இன்னொரு விதத்தில் செலவை கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்லலாங்க. செலவுகள் அதிகமாகும். தந்தை வழியில் செலவுகள் வருது, தந்தை ஆரோக்கியத்தில் செலவுகள் வருது, உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் வகையில் செலவுகள் வரும். ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு காரணகர்த்தா, குறிப்பாக உடன்பிறப்புகளுக்கான கிரகம் இவருங்க, சரிங்களா? ஸோ அதனால் உடன்பிறப்புகள் கிட்ட, இல்லை உடன்பிறப்புகள் வகையில் இருக்கக்கூடியவங்க கிட்ட அவங்க எனக்கு அண்ணன் முறை வேணும், தங்கச்சி முறை வேணும், அக்கா முறை வேணும்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி ஆட்களை கூட உங்களுக்கு பாதிப்பு வருங்க. குறிப்பாக ரத்த பந்தம் கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, உடன்பிறப்புகள், அவங்களாலையும் உங்களுக்கு பிரச்சனை வரும். உஷாராக இருந்துக்கோங்க. உறவுகள் விஷயத்தில் உஷாராக இருங்க. தனுசு ராசிக்காரங்க இது உடன்பிறப்புகளுடைய திருமண செலவுகள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 3ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலம் தம்பி தங்கைக்கு உங்களுடைய உதவிகள் வந்து தேவைப்படும். 1.5 மாசத்துக்கு குரு பகவானினுடைய அருள் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து பார்வையை கொடுக்கறதுனால செவ்வாய் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு அலைச்சல் ஏற்படும். உடல் சோர்வின் மூலம் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கழுத்து கீழ்ப்பகுதியிலிருந்து தொப்புள் வரைக்கும் தொற்று நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாம் வந்து இது ஒன்றும் வேலை கிடையாதுங்க. இன்றைக்கி இல்லையா நாளைக்கு செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்ம வந்துட்டு ஆரோக்கியம் மட்டும்தான் உண்மையான செல்வங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அதே மாதிரி பயணங்கள் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால அனாவசியமான பொல்லாப்பை ஏற்படுத்தி செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப அந்த செலவுங்கிற விஷயத்தை தாங்க தனுசு ராசி வாழ்க்கை வந்து சிக்கிட்டு தவிக்குது. ஸோ இப்போ செலவு வரும்னு தெரிஞ்சிருச்சு, கையிருப்பை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. வரக்கூடிய வருமானத்தை வந்துட்டு எப்படி அதிகப்படுத்தணும்னு பார்த்துக்கோங்க. தேவையான செலவா தேவையில்லாத செலவா, உறவுகள் கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு செயல்பட்டால் கையை கடிக்காமல் கடன் வாங்காமல் அப்படி தப்பிச்சிடலாங்க. அடுத்ததாக செவ்வாயும் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரனும் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. வேலை விஷயங்கள், பதவி உயர்வு தொடர்பான விஷயங்களுக்கு கடல் கடந்து நீங்கள் பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அலைச்சல்னு பார்த்தோன்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. குருவும் சனியும் சாதகமாக செயல்படுவாங்க. தனுசு ராசிக்கு சனி பகவான் எதிரியாகவே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்துட்டு கொடுப்பாருங்க.
அதனால நீங்கள் எதுக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. இருந்தாலுமே இந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. இளமையிலான ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், திரும்பவும் வந்து இந்தியாவுக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, சொந்த தாய்நாட்டுக்கு போகணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் அமைய போகுதுங்க. ஸோ வெளிநாட்டு யோகம் இருக்குது. அதனால் எதை செஞ்சாலும் தனுசு ராசி பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். அதே மாதிரி அப்பா வழி சொத்து சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்டு தந்தை கிட்ட ஒப்படைப்பதற்கு அதற்கான வழக்கு செலவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது திரும்ப திரும்ப வரும். ஏகப்பட்ட குழப்பங்கள் உண்டாகும். எதிரிகள் சார்ந்த தொல்லைகள் அதிகமாகுங்க. அதனால் கவனமாகவும் இருக்கணும். சுக்கிரன் உங்களுடைய சப்தஸ்தானத்தில் வந்து குருவோடு இணையிறதுனால நண்பர்களால் சில மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏற்படுத்துவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய வீண் விரயங்கள் ஆகும். தந்தை வழி உறவுகளோட மோதல் போக்கு கடைப்பிடிக்குங்க. சூழல் இருக்கும். உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையோட ஆரோக்கியத்தில் செலவு ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களால் செலவு ஏற்படும். வேலை சம்மந்தமாக வெளியூருக்கு போயிட்டு அதுக்கான செலவு ஏற்படும். நான் வெளியூருக்கு போகல, வெளிநாட்டுக்கும் போகலையேம்மா, ஆனால் உள்ளூர்லேயே இருந்துட்டு கூட அலைச்சல்கள் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் தான் இருக்குங்க. ஆனால் இதை தாண்டி தனுசு ராசிக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதை குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு வந்து உதவிகரமாக செயல்படுவாங்க. அதனால் இனி இந்த வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கண்டிப்பாக தனுசு ராசிக்கு ஏற்படுத்தாது.
செமையாக நடத்தணும், படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தெளிவான சிந்தனையும் மனசில் நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய தனுசு ராசிக்கு இரக்க குணம்னு சொல்லியாச்சு. நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்கன்னு சொல்லியாச்சு. இனியாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்களேன். என்னம்மா பண்ணுறது, பாசம் வச்சாச்சு, மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச முடியல, நேர்மையாக உழைக்கிறோம், நல்லாவே தெரியுது நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட ஏமாறுறோம், ஆனால் நம்மளால் அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு மாற்றமாக நடந்துக்கவே முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசிக்கு கத்துனாலும் கதறினாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த ஒரு நிலை இருக்குமா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க.
ஆனால் எப்போவும் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பாதிக்கப்பட்ட தனுசு ராசிக்கு தெய்வங்களோட அனுகிரகத்தினால கிரகங்களினோட சேர்க்கையினால் அது நல்லது நடக்க போகுதுங்க. அதுவும் இப்போ இருந்து நடக்க போகுதுங்க. 100க்கு 100% உங்களுடைய தலைவிதி மாறப்போகுதுங்க. என்னன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சொந்த வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு, தொழிலில் வெற்றி. இந்த யோகத்தினால தனுசு ராசிக்கு இலக்கை அடையக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா ரணரோண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன், அவர் கூடவே குருங்க. அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரகங்கள் வந்துட்டு வலம் வர்றாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய எல்லாமே நல்லதாக தாங்க அமைய போகுது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அதை சரியாக முடிவெடுக்க போகிறீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தரக்கூடியவங்க, தனக்கு எது சரின்னு பட்டுதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கூட தயங்காமல் சொல்கிறதும் சரி செய்கிறதும் சரி, கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. எல்லாத்துலேயும் சரியாக இருக்கவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை தேடி தேடி வரும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அதுவும் அந்த தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லைங்க. நிறையா நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இப்படி தாங்க. இதே மாதிரி தான் இருந்திருக்கும். புலம்பி தள்ளி இருப்பீங்க, மனசில் நிறைய புலம்பல்களை வச்சுருப்பீங்க. திருமண வாழ்க்கையிலையும் திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. நீங்களே பறிஞ்சு போய் இறங்கி போய் பேசினாலும் சரி, அந்த சூழல் உங்களுக்கு சாதகமாகவே இருந்திருக்காது. எல்லா சூழல்லையும் போராட்டமாக தான் இருந்திருக்கும், எல்லா முயற்சிகள்லையும் தடையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்போ சரியாக போகுதுங்க. அதாவது 4ஆம் இடம் அப்படின்னு சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு, கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம். இந்த 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை பார்க்க போகிறீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குறிப்பாக மனசோர்வில் இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த காலம் வந்து சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையிலையும் மாற்றம் வரப்போகுது. உயர் பதவி பெறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலன்களையும் பெற போகிறீங்க. மேலும் சொல்லணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இதுவரைக்கும் வந்துட்டு திருமணம் கை கூடாதவங்க கூட இல்லை ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இப்போ சரியாக போகுதுங்க. திருமணம் கை கூடி வரப்போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான பலன்களை சிறப்பாக அடைய போகிறீங்க.
பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் பெறதுக்கான யோகம் இருக்குங்க. காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க. பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு அடையுதுங்க. சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட நிச்சயமாக இப்போ வந்து குழந்தை பாக்கியம் பெற போகிறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மாற்றம் இருக்குங்க. வீடு வாங்க போகிறீங்க. ஆடம்பர பொருள்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு சேருது. குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தூக்கமின்மையால் இருந்த ரொம்ப பாதிக்கப்பட்ட நீங்கள் இனி நல்லா தூங்க போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கை இருக்க போகுது. புதுசாக வண்டி வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடைய போகிறீங்க. கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் செயல்படுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு பெற போகிறீங்க. குறிப்பாக ஆன்மீக காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களாக பார்த்துருப்போம். இப்போ கூடுதலாக நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாங்க. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம், அடுத்தது பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரம் படிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம்தாங்க. உங்களுடைய நட்சத்திர ஸ்தாநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த நிலையில் ராசிநாதன் குரு பகவான் அவரோட பார்வையோட வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், பார்த்துட்டு வரக்கூடிய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை குறைக்கிறாரு. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குது. வேலை தேடி வந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகளில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு வந்து புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்குது. நினச்ச வேலையை நினச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போகிறீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலையை அனுபவிக்க போகிறீங்க. வார்த்தைகளில் தெளிவு இருக்கணுங்க. பணப்புழக்கம் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் கவனம், எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குங்க. சுபகாரியங்கள் தொடங்குறதுக்கு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் வளம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. அடுத்தது பூராட நட்சத்திரம் தன்னோட நிலையில் எப்போவுமே சரியாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி நட போட போகிறீங்க. முயற்சி ஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரிய பகவானும் எடுத்த வேலை எல்லாமே முடிச்சு தரக்கூடிய சக்தியை கொடுக்குறாங்க. தடைப்பட்ட வேலைகள் எளிதாக நடக்க போகுது. புதிய முயற்சிகள் சாதகமாக மாறப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. விளையாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருதுங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வருதுங்க. அதே மாதிரி கோயில் வேண்டுதல் எல்லாமே இப்போ நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். உறவுக்காரர்களோட வருகையினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்குது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில் உயர்வு உண்டாகுது. காணாமல் போன பொருள் கூட திரும்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை மட்டும் நீங்கள் சுபகாரியங்களில் தொடக்கத்துக்கு அதனால் பயன்படுத்தாதீங்க. நல்லதே நடக்குங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க. அதீத நன்மைகளை கொண்டு வர முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆண்டாள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சகாய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை